எப்படி பெண்கள் இறுக்கமான ஆடை, குட்டையான ஆடை, மெல்லிய ஆடை இது உடுக்க கூடாதோ, இதே மாதிரி தான் ஆண்களும் இறுக்கமான ஆடை, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இறுக்கமான ஆடை கூடாது. கண்ணியமானவர்களே, அது அவுரத் விளங்கும் அளவுக்கு சிலர் உடுக்கிறார்கள். சில டெனிம்களை பார்க்கலாம், இடுப்பு விளங்குது. தொழுவக்கூடிய நேரத்தில் அவர் ருக்குக்கு போறாருண்டா அவருடைய அவுரத் விளங்குது. அவுரத்து விளங்கினா தொழுவ கூடாது. கண்ணியமானவர்களே, அந்த இறுக்கமான ஆடையோட இஸ்திஞ்சா காம்பராக்கு போறாரு, இஸ்திஞ்சா போறாரு, ஒன்றுக்கு போறாரு. கண்ணியமானவர்களே, குந்த ஏலாம குந்துறாரு, நஜீஸ் ஆடையில படுது. தொழுவ கபூலாகணும்டா மூணு விஷயம் சுத்தமாக இருக்கணும்: ஆடை, உடை, இடம். கண்ணியமானவர்களே, இந்த மூணும் சுத்தமாக இருக்க வேண்டும். இதுல ஏதாவது நஜீஸ் பட்டால் தொழுகை கூடாது. இவருடைய ஆடையில இவரு நஜீஸ் பட்டுச்சிண்டா கண்ணியமானவர்களே, விடிய விடிய தொழுதாலும் இவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு காலம் இருந்தது ஆடை பிஞ்சால் தக்கிறது. இன்றைக்கு வாங்குறதே பிஞ்ச ஆடையா. எவ்வளவு கவலையான ஒரு செய்தி. ஆ அல்லாஹ் எனக்கு ஆறாவது ஒரு அறிவை தந்திருக்கிறான், அது பிரித்தறியறதுக்காக வேண்டி. எது நல்லது, எது கெட்டது, எது ஹலால், எது ஹராம், எது கூடும், எது கூடாது. கண்ணியமானவர்களே, பிஞ்ச ஆடைய சல்லி கொடுத்து வாங்குறோம், எங்களை யாரும் புத்திசாலி என்று சொல்லுவாங்களா? கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இந்த விஷயத்தையும் நாம் பயந்து கொள்வோம். அதை ஆடையோடு தொழுகிறோம், தொழுக கூடாது, ஹராம். தொழுக மட்டும் கிடையாது, ஏனைய நேரங்களிலும் அது உடுக்கிறது ஹராம். உறுப்புக்கள் தொட விளங்குது, முட்டு விளங்குது. கண்ணியமானவர்களே, இது ஹராம், தெளிவாக மார்க்கம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்க உடுக்கக்கூடிய ஆடை சில சிலர் வாங்குறதே கரண்டக்காலுக்கு கீழால ஒரு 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 அடி பெருசாக இருக்குது. கண்ணியமானவர்களே, அதை மடிச்சு வேறு உடுக்கிறது. கண்ணியமானவர்களே, ஏன் வாங்கணும் அப்படியான ஆடைகள்? கரண்டை காலுக்கு கீழால உடுக்கக்கூடிய ஆடை எச்சரிக்கை ஹதீஸிலே தெளிவாக வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, மா அஸ்ஃபல மினல் கஅபைன், கரண்ட காலுக்கு கீழால் உடுக்கக்கூடிய ஆடை அது நரகவாசிகளுடைய ஆடை. தெளிவாக ஹதீஸிலே வந்திருக்கிறது. கரண்ட காலுக்கு கீழால உடுத்து கொண்டு நாம் தொழுவோம் என்றால், அபூதாவுத் வரக்கூடிய ரிவாயத், தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு யாரோ ஒருத்தர் உடுத்தாங்கன்றதுக்காக வேண்டி நாங்க உடுக்கிறோம். இன்றைக்கு யாரையோ நாங்க பின்பற்றி கொண்டு போகிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் எதை எந்த கூட்டத்தை பின்பற்றுகிறார்களோ, ஒப்பாக நடந்து கொள்கிறார்களோ, அவர்கள் அந்த கூட்டத்தை சார்ந்தவர். நாம் யாரை பின்பற்றுகிறோம்? இந்த யகூதி நசாராக்கள் முஸ்லிம்களுடைய மார்க்கத்துக்கு, தீனுக்கு எந்தெந்த வகையில மாற்றம் செய்யலாம் என்று சிந்தித்து கண்ணியமானவர்களே எல்லா பகுதிகளிலும் அவர்கள் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதில் பிரதானமான ஒன்றுதான் இந்த ஆடை. கண்ணியமானவர்களே, மனுஷன கண்ணியத்தை இழக்கக்கூடிய பல ஆடைகள் இன்றைக்கு வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இன்றைக்கு ஆண்கள் பெண்களை போன்று உடுக்கிறார்கள், பெண்கள் ஆண்களை போன்று உடுக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், லைஸ மின்னா, அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல. மன் தஷப்பஹ பிர்ரிஜாலி மினன் நிசா வலா தஷப்பஹ பின் நிசாஇ மினர் ரிஜால். சொன்னார்கள், எந்த ஆண்கள் பெண்களை போன்று அவர்கள் தங்களை ஆக்கிக் கொள்கிறார்களோ, ஒப்பாக ஆக்குகிறார்களோ, எந்த பெண்கள் ஆண்களை போன்று தங்களை ஒப்பாக ஆக்கிக் கொள்கிறார்களோ, இவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல. கண்ணியமானவர்களே, இன்றைக்கு மாலை போடணும் யாரு? பொம்புல போடணும் மாலை, பெண்கள் உடுப்புல உண்டு மாலை. இன்றைக்கு பிரேஸ்லெட் யாரு போடுறது? பெண்கள் உடுக்க வேண்டியது. பெண்கள் ஆடையில உண்டு. நகை அவர்களுக்கு ஹலால், தங்கம் அவர்களுக்கு ஹலால். இருந்தாலும் கண்ணியமானவர்களே, இன்றைக்கு அவர்கள் உடுக்கிற ஒரு ஆடையாக இருக்கக்கூடிய இன்றைக்கு எங்கட ஆண்கள் உடுத்து கொண்டிருக்கிறார். இவர் ஆம்புலண்ட் எப்படி சொல்றது? கண்ணியமானவர்களே, இவரை வேற மாதிரி தான் நாங்க சொல்லணும். ஏன்? அது பெண்ணுக்கு ஒப்பாகுது, கழுத்துல தொங்குது, கையில தொங்குது. கண்ணியமானவர்களே, ஏன் நாங்க எங்களுக்கு ஒரு ஒரு ஆடை, ஒரு முறை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த முறையை நானும் நீங்களும் ஏன் மாத்தணும்? கண்ணியமானவர்களே, இதனால் எங்களுக்கு என்ன லாபம்? கண்ணை மூடினா இதனுடைய பிரயோசனம் விளங்கும், கண்ணை மூடினா இதனுடைய பயங்கரம் விளங்கும். கண்ணியமானவர்களே, கபூர்ல கேட்கப்படக்கூடிய நேரம் நானும் நீங்களும் மேலையும் கீழே முழிப்போம். யாரு மார்க்கத்துக்கு மாற்றமாக தந்த செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறார்களோ இவர்கள் கபூரிலே அவர்கள் தடமாறுவார்கள். கண்ணியமானவர்களே, அந்த இடத்தில் யாருடைய உதவியும் எங்களுக்கு கிடையாது. உலகத்திலே யார் அல்லாஹ் சொன்ன பிரகாரம் தந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ இவர்கள் கபரிலே மிக தெளிவாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவார்கள்.